வ- வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம தஞ்சாவூர் ஆ, பட்டுக்கோட்டை சாலை, அதாவது வந்து தஞ்சாவூர்லேருந்து தும்பக்குடிசை போகிற ரோடுங்க. ஆ, இந்த இந்த பாலம் மேலே பஸ் ஏறிட்டு இருக்கு பாருங்கள். இந்த ஓட்டில் வந்து நாற்பதுக்கு அறுபது தெற்கு பார்த்த பிளாட்டுங்க. ஆ, சதுரடி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவா சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இருக்குது. வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா உங்களுக்கு வீடுகள்லாம் இருக்கும். இந்த மல்லிகா கார்டனுக்கு அடுத்த லேஅவுட்டில் இதுக்கு அடியில் வருங்க. வாங்க, எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு காட்டுறேன். போங்க நண்பா. நிறைய ரெசிடென்சியல் நல்லா இருக்கிற இடங்க. ஒரு பீஸ்ஃபுல்லான இடம். பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேங்க. கொஞ்சம் ஒரத்தநாடுலேருந்து வரக்கூடிய பஸ்ஸு இதெல்லாம் வந்து டவுன் பஸ்ஸெல்லாம் நிற்குங்க இந்த ஏரியாவில். டவுன் பஸ் நிற்குதா என்ன தெரியல. நாங்கள் பைக்கை ரொம்ப மெதுவாக ஓட்டிகிட்டு இருக்கோம். ஃப்ளாட்லேருந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு நிமிஷத்தில் நம்ம வந்து வந்துடலாங்க. ரொம்ப நியரஸ்ட்டில் தாங்க இருக்குது. அப்படியே நண்பா, அப்படின்னு பார்த்தீங்க இதாங்க மெயின் ரோடு. இந்த ரோட்டில் ஏறினீங்கன்னா நேராக தும்பகுடிசை பாலங்க. எல்லா பஸ்ஸஸும் வந்துட்டு இதுதாங்க இந்த மல்லிகா கார்டன் லேஅவுட் போகிற வழி. ஒரு ஆயிரத்தி நூறுரூபா சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி. விருப்பப்படுறவங்க நேரில் இடத்த காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்.